அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு போண்டா பண்ணியிருந்தேன்ல, கார போண்டா. அந்த போண்டாவில் மிச்சமான மாவு இது. இந்த மிச்சமான மாவில் நான் வந்து முருங்கைக்கீரையை சேர்த்து ஒரு அடை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாவில் பச்சரிசி மாவு, கடலை மாவு, 2 பங்கு பச்சரிசி, 1 பங்கு கடலை மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், அப்புறம் மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே கலந்துருக்கேன். நீங்கள் அந்த கார போண்டாவை பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி இந்த அடையை போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானே நினச்சி பார்க்கல இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. சரி, வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடச்சிச்சு. அது நான் ராகி மாவில் போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அது இல்லை, நான் அரிசி மாவில் போடலான்னு கூட நினச்சேன். சரி, இந்த மாவு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாவில் போட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, மிளகா பொடி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் மிளகா பொடி தான் வச்சு இதை சாப்பிட்டோம். பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தோம். நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சூப்பராக வரும். இந்த மாதிரி அடை வந்து எதுவுமே ஆகாமல் நல்ல கலரோட, நல்ல வாசனையோட, பெருங்காயமும் கூட இதில் சேர்த்துக்கோங்க. நானும் பெருங்காயம் சேர்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.